மறக்காம LoneRangerTN சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
அதர் ஸ்டேட்லாம் இங்கேருந்து போதா?
இல்ல சார், பெங்களூர் எல்லாமே வந்து.
பெங்களூரு, கேரளா.
பைக்குக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு ஃபார்ட்டி ருபீஸ்.
ஹலோ கைஸ், இது பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கம் பஸ் டெர்மினஸ். ஃபஸ்ட்டு வந்து கோயம்பேடு இருந்தது. இப்போ கோயம்பேடு வந்து அதை காலி பண்ணியாச்சு. கோயம்பேடு வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி லோக்கல் பஸ் மட்டும்தான் போகும். ஸோ இப்போ சனிக்கிழமை தான் வந்து தமிழக முதலமைச்சர் வந்து திறந்து வச்சாங்க. ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், எல்லாருக்கும் வந்து பயனுள்ளதாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நம்ம போய் நேராக அப்படியே இப்படி சுற்றி பார்த்தா எப்படி இருக்குமோ அதே பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் எடுத்திருக்கேன். ஸோ வந்து நீங்கள் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், நிறைய யூஸ்ஃபுல் டிப்ஸ்லாம் இருக்கும், வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இதான் வந்து என்ட்ரன்ஸ் ஆர்ச்சு. ஸோ உள்ளே வந்தால் பார்த்திங்கன்னா அந்த ரைட் சைடு வந்து பார்த்திங்கன்னா லோக்கல் பஸ். ஸோ அங்கேருந்து இறங்கி தான் நான் இந்த பக்கமாக வெளியில் வெளி வழியாக வந்து இதுலேருந்து என்ட்ரு ஆகிறேன். ஸோ ரெண்டு இதுக்கும் பார்த்திங்கன்னா ரெண்டு டெர்மினஸ்க்கும் பார்த்திங்கன்னா கீழே வந்து அண்டர் கிரவுண்டில் வந்து பார்த்திங்கன்னா சப்வேல வந்து கனெக்ஷன் இருக்குது. ஸோ இது வந்து கீழே இறங்கி ரைட்டில் போனால் சப்வே வழியாக அந்த லோக்கல் பஸ் ஸ்டா பஸ் ஸ்டாண்ட் போயிடலாம், லோக்கல் பஸ் ஸ்டாண்ட் போயிடலாம். ஸோ இப்படியே நேராக போனீங்கன்னா இதான் மெயின் பில்டிங்க்கு போகிற வழி. ஸோ கீழே வந்து அப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க இல்லையா, ஸ்டெப்ஸு அதுவும் இருக்குது, லிஃப்ட்டும் இருக்குது. அப்படி கீழே இறங்கி அதை க்ராஸ் பண்ணி போகணும் ரைட் சைடு. ஸோ இப்போ நம்ம போகிறது வந்து மெயின் பில்டிங் தான் போகிறோம். இப்போ வெளியூர்லாம் போகுது இல்லையா பஸ், அங்கே அந்த டெர்மினஸ் தான் இப்போ போகிறோம். நம்ம மெயின் பில்டிங்க்கு போகிற வழி இது. ஸோ இப்போ நம்ம போக போகிறது வந்து மெயின் பில்டிங், வெளியூர் போகிற பஸ்லாம் இருக்குது இல்லையா, அங்கே போகிற பிரதான கட்டிடம் டெர்மினஸ் பில்டிங், அங்கே தான் போகிறோம்.
ஸோ இந்த பெயிண்டிங் ஆர்ட்டு இதெல்லாம் நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. ஸோ இதான் பார்த்தீங்கன்னா அந்த மெயின் பில்டிங். இப்படி சைடில் அப்படி நேராக நடந்து வந்தால் இங்கே தான் வருவீங்க. ஸோ இது வந்து இதான் மெயின் பில்டிங்கோட ஆப்போசிட் சைட். நான் வந்து இந்த ஆப்போசிட்டில் நின்று அதை ஃபுல்லாக கவர் பண்ணுறதுக்காக இங்கே வந்து பண்ணி பண்ணியிருக்கேன். இதான் வந்து பார்த்திங்கன்னா மெயின் என்ட்ரன்ஸ், பில்டிங்கோட மெயின் என்ட்ரன்ஸு, கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம். ஆப்போசிட்லேருந்து கிராஸ் பண்ணி உள்ளே என்ட்ரு ஆகிறேன். இந்த ப கார் பார்க்கிங்கு, பைக் பார்க்கிங்லாம் கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்குது, பேஸ்மெண்ட்டில் இருக்குது, கிரவுண்ட் ஃப்ளோரில் பேஸ்மெண்ட்டில் இருக்குது. ஸோ அது வந்து நான் அந்த வீடியோலேயே வரும் எல்லாமே வந்து காமிச்சு கவர் பண்ணியிருக்கேன், அதை ஃபுல்லாக பாருங்கள். ஸோ நடந்து வந்தால் இதை மாதிரி இந்த வழியாக வரணும்.
Okay okay.
இதே மாதிரி பெயிண்டிங்ஸ்லாம் அங்கே வந்து நிறையா பண்ணியிருக்காங்க, நல்லா அழகா அழகாக இருக்குது எல்லாமே. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மெயின் வராண்டா தான். உள்ளே என்ட்ரு ஆனிங்கன்னா மெயின் வராண்டா. நல்லா பிரம்மாண்டமாக இருக்குது, கோயம்பேடு மாதிரி இல்லை, கோயம்பேடோட பெருசு. இது பார்த்திங்கன்னா கோயம்பேடு வந்து முப்பத்தி ஒரு ஏக்கர் தான். இது பார்த்திங்கன்னா மொத்தம் எண்பத்தி எட்டு ஏக்கர். இது வந்து உள்ளே போகிறதுக்கான மெயின் மெயின் டோரு தான். இது வந்து ஒரு பெரிய வெண்கல குத்து விளக்கு வச்சுருக்காங்க ஃப்ரண்ட்டில். ஸோ இதே மாதிரி பெயிண்டிங்ஸு, ஆர்ட்ஸ்லாம் நிறையா இருக்குது இந்த உள்ளே. இது வந்து திறப்பு விழாக்கு வந்து டெக்கரேஷன் பண்ணது. ஸோ அது அப்படியே இருக்குது.
ஸோ உள்ளே வந்து அது ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு ஹால் இருக்குது. ஃபுல்லாக பாருங்கள். இது வந்து வாக்கிங் டூர் தான். நம்ம நடந்து நம்ம தனியாக சுற்றி பார்த்தா எப்படி இருக்குமோ அதே பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் பண்ணியிருக்கேன். மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது உலகத்தரத்தில் கட்டியிருக்காங்க. ஸோ இதே மாதிரி எப்போதுமே கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணால் நல்லாயிருக்கும். ஸோ இந்த பார்த்திங்கன்னா இது வந்து பேட்ரி கார்ஸ். இது வந்து வந்து ஃப்ரீ தான். ஸோ உள்ளே வந்து வர முடியாதவங்க, நடக்க முடியாதவங்க, வயசானவங்களுக்குலாம் இங்கே வந்து ட்ராப் பண்ணுவாங்க. ஸோ அந்த மெயின் என்ட்ரன்ஸ் பார்த்தோம்னா ஆர்ச் ரோடு, அங்கேருந்தும் மெயின் பில்டிங்க்கு வந்து இதை மாதிரி பேட்ரி கார் வந்து சர்வீஸ் இருக்குது. இது வந்து ஃப்ரீ தான். அது வந்து ட்ரிப் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இதுலேயே நம்ம வந்துக்கலாம். வயசானவங்கன்னு இல்லை, எல்லாருமே வரலாம். ஏன்னா இது ரொம்ப லாங்காக இருக்குல்ல, இந்த ஆர்ச்லேருந்து மெயின் ரோடு ஆர்ச்லேருந்து இங்கே வரத்துக்கு ரொம்ப லாங்காக இருக்குது. அதனால ரொம்ப தூரம் இருக்கிறதுனால இந்த சர்வீஸ் இருக்குது. இதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. வந்தீங்கன்னா இதை வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த கீழே ஹால்லேருந்து மேலே வந்து மேலே போகிறோம். ஸோ மேலே பார்த்தீங்கன்னா மேலே எதுவுமே இல்லை. ஃபுல்லாக வந்து தங்குற இடம், டாய்லெட், பாத்ரூம் அதை மாதிரி தான் இருக்குது. மேலே ஷாப்ஸு அதை மாதிரி தான் இருக்குது. பஸ் வந்து பார்த்திங்கன்னா கீழே தான். இந்த கீழே ஹால் இருக்குல்ல, அது வழியாக கொஞ்சம் உள்ளே நேராக போனால் பஸ் பே அது வந்து அங்கே தான் இருக்குது. ஸோ மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி ரூம்ஸு, டார்மெண்ட்ரி, தங்குறது, வாஷ்ரூம்ஸு, டாய்லெட்டு அதை மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த இடம் பார்க்குறீங்க சூப்பராக வந்து ஒரு சூப்பராக பண்ணியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது இந்த இடம். இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த இடம், அழகாக இருக்குது, சூப்பராக பண்ணியிருக்காங்க, டிசைன் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி பெயிண்டிங்ஸு, இந்த ஆர்ட்ஸு எல்லாமே இது சூப்பராக இருக்குது. ஒரு பெரிய இது நல்லாயிருக்கு, அழகாக இருக்குது. கீழே வந்து பஸ் பேக்கு போகிறேன். ஸோ லிஃப்ட்டும் இருக்குது. நான் வந்து ஸ்டெப்ஸ் வழியாகவும் காமிக்கிறேன். ஸ்டெப்ஸ் இருக்குது, படிக்கட்டுலேயும் நம்ம நடந்து போகலாம். நம்ம வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருந்தேன், இப்போ வந்து கீழே போகிறேன், கிரவுண்ட் ஃப்ளோர் போகிறேன். இதான் வந்து பஸ்ஸு, பஸ் பே. பஸ்லாம் இங்கே தான் நீங்கள் வந்து ஏறணும்.
ஸோ இந்த டோரை திறந்தால் நீங்கள் பஸ் பே போயிடலாம். ஸோ தனித்தனியாக பிரித்து வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அந்த மாதிரி பிளேட்ஃபார்ம்ஸ் வந்து தனித்தனியாக டிவைட் பண்ணி வச்சுருக்காங்க. கோயம்பேட்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ ஒவ்வொரு ஊரும் அந்த திருநெல்வேலி, தஞ்சாவூர், கோயம்புத்தூர். ஸோ இந்த இந்த பே பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர், சேலம் இந்த ரூ இந்த ரூட்டு போகிற பஸ்லாம் இங்கே தான் இருக்கும். ஸோ இதை மாதிரி தான் ஒவ்வொரு பகுதிக்காக வந்து அவங்க பிரித்து வச்சுருக்காங்க. ஸோ கோயம்பேடுலையும் இப்படி தான் இருக்கும். ஸோ இன்னும் இன்னொரு விஷயம் அதான் திரும்ப திரும்ப சொல்கிறது, இங்கே புதுசாக இருக்கும்போது இப்போ நல்லா இருக்குது அழகாக. இதே மாதிரியே அவங்க வந்து க்ளீனாக மெயின்டைன் பண்ணால் எப்போதுமே ரொம்ப நல்லாயிருக்கும், அழகாக இருக்கும். ஸோ மக்களும் வந்து அதுக்கு ஒத்துழைக்கணும் இல்லையா? ஸோ அவங்க க்ளீன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் மக்களும் வந்து நம்மளும் ஒத்துழைச்சி அதை குப்பையெல்லாம் போடாமல் கீழே வந்து எச்சி துப்பாமல் வர்ற பேசஞ்சர்ஸும் இந்த இடத்த வந்து சுத்தமாக வந்து வச்சுக்கணும். அதுவும் ரொம்ப முக்கியமான விஷயம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புதன்கிழமை வீக் டேஸ், அதனால் பஸ்லாம் கம்மியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. மேபி இந்த வெள்ளி சனி ஞாயிறு வந்து ரொம்ப ரஷ்ஷாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த டைமில் தான் எல்லா மக்கள்லாம் ஊருக்கு போவாங்க வருவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மொபைல் சார்ஜிங் ஸ்டேஷன். ஸோ இது வந்து எல்லா பிளேட்ஃபார்ம்லேயும் இது வந்து வச்சுருக்காங்க.
கரெக்டாக விழுப்புரம்.
ஸோ இப்போ தான் எங்கே போகிறீங்க, எந்த ஊர் போகிறீங்க நீங்களாம்? ஈரோடா? சரி சரி சரி. இப்போ எங்கே எங்கே Chennai வந்துருக்கீங்களா? வேலையாக வந்தீங்களா?
ஆமாம் ப்ரோ, நாங்கள் திருவள்ளூர், திருவள்ளூர்லேருந்து இங்கே வந்து பஸ்ஸு கோசம் வரோம் ப்ரோ.
என்ன என்ன வேலை? அது என்ன வேலையாக வந்தீங்க?
ஈரோடு போகிறோம் ப்ரோ. மேட்ச் Cricket match.
மேட்ச் என்ன மேட்ச்சு? Cricket மேட்ச்சா?
Cricket state.
சரி சரி. நீங்கள் ஒரு டீமா?
ஆமாம் ப்ரோ. இன்னும் இருக்காங்க, இன்னும் இருக்காங்க,
ஆ இன்னும் இருக்காங்க. அவங்க வெளில சுற்ற போயிருக்காங்களா?
ஆமாம் ப்ரோ.
சரி சரி. எவ்வளோ நேரம் ஆகும் ஈரோடு?
எயிட் ஹவர்ஸ் ஆகும்.
ஓகே சார். டிக்கெட் எப்படி ஆன்லைனா இங்கே எடுத்தீங்களா?
ஆன்லைன் ஆன்லைன்
ஆன்லைனில் புக் பண்ணிட்டீங்க. சரி சரி சரி. நைட்டு இப்போ ஏழு மணிக்கு பஸ்ஸா? எத்தனை மணிக்கு?
ஏழு மணி.
ஏழு மணிக்குன்னா இப்போ நை காலைல விடிய காலைல போகுமா?
ஆமாம் ப்ரோ,
விடிய காலைல போகும். சரி, ஓகே. Safe journey.
Thank you.
ஓகேவா?
மறக்காம LoneRangerTN சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
அதர் ஸ்டேட்லாம் இங்கேருந்து போதா?
இல்லை சார், பெங்களூர் எல்லாமே வந்து கோயம்பேடு,
பெங்களூரு, கேரளா, திருவனந்தபுரம், கொச்சின் அதெல்லாம் அங்கே தான்.
அந்தந்த இடத்துக்கு கோயம்பேடுலேருந்து தான் பெங்களூர் எல்லாமே சார்.
ஹாய் பேங் பெங்களூரு அது பாண்டிச்சேரி இங்கே இல்லையா?
பாண்டிச்சேரி எல்லாமே. ஆஹா இல்லை, கோயம்பேடு தான்.
கோயம்பேடு தான். ஓ, நம்ம Tamilnadu மட்டும்தான் இங்கே.
சவுத் சைட் போகிறதெல்லாம் இங்கே. ஆ சவுத், Tamilnadu சவுத்து இங்கே.
சவுத்து Kanyakumari.
Because அங்கே இருக்க என்ன பண்ணுற க்ரௌடை குறைக்கிறதுக்காக.
சரி சரி.
நமக்கு எப்பயுமே பெருங்குளத்தூரில் ரொம்ப க்ரௌடாக இருக்கும்.
ஆ அதனால் சரி. ஆனால் அதர் ஸ்டேட்லாம் இங்கே கிடையாது. பெங்களூர் பெங்களூர் கோயம்பேடு தான் போகணும்.
ஆஹா இல்லை.
Okay, thanks. இப்போ பார்த்தீங்கன்னா அதர் ஸ்டேட்டு பஸ்ஸெல்லாம் வந்து இப்போ பெங்களூரு, கேரளா, ஹைதராபாத் அதெல்லாம் போகிறதெல்லாம் வந்து இங்கே கிடையாதான். Tamilnadu மட்டும்தான் இங்கே. ஸோ அதர் ஸ்டேட்டு போகிறவங்களாம் இதை வந்து இந்த பாயிண்ட்டை நோட் பண்ணிங்க. அதர் ஸ்டேட்டு போகிறவங்க பெங்களூரு, திருவனந்தபுரம், கொச்சினோ இங்கே போகிறவங்க வந்து நீங்கள் கோயம்பேட்டில் தான் போய் பஸ் ஏறணும். பாண்டிச்சேரியும் கோயம்பேட்டில் தான் போகணும். ஆனால் பாண்டிச்சேரி இங்கே வந்து பே போட்டு இந்த மாதிரி போர்டு வச்சுருக்காங்க. பட் ஆனால் அங்கே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க. இந்த பே பார்த்திங்கன்னா திருவாரூர், தஞ்சாவூர், கும்பகோணம், ஸோ கொடைக்கானல் அந்த சைட்லாம் போகிறதெல்லாம் இங்கே இருக்குது. ஸோ ஜஸ்ட் ஒரு ஆவின் பால் குடிச்சிட்டு போயிடலாம். ஸோ இந்த இடம் தான் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு அட்ராக்டிவாக இருக்குது. இப்போ ரஷ்யாலெல்லாம் பார்த்திங்கன்னா மெட்ரோ ஸ்டேஷன்லாம் இந்த ஸ்டைலில் தான் பண்ணியிருப்பாங்க. இந்த கலரிங், இந்த பெயிண்டிங் இது மாதிரி தான் இருக்கும் அழகாக. அதே ஸ்டைல்லே பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இதுக்கு கீழே வந்து நீங்கள் உட்காரத்துக்கான சேர்ஸு ஸோ எல்லாம் இருக்குது. நீங்கள் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து இப்போ வெளியில் போகிறோம். திரும்ப அந்த ஹால் இருக்கு இல்லையா, மெயின் ஹால், மெயின் லாபி, அங்கே போகிறோம். இப்போ இந்த லெஃப்ட்டில் இருக்கிறது பார்த்திங்கன்னா தாய்மார்கள் வந்து இப்போ குழந்தைகளுக்கு வந்து பால் கொடுக்கக்கூடிய அறை. ஸோ அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பார்க்கிங் காமிக்கிறேன். ஸோ இப்போ நான் ஃபஸ்ட்டு வெளியாகிடலாம். இங்கேருந்து வெளியே போயிட்டு கீழே வந்து பார்க்கிங் வந்து பேஸ்மெண்ட்டில் இருக்குது. ஸோ அங்கே போகலாம்.
So இதுலேருந்து லாபிலேருந்து வெளியில் வந்துட்டோம். மெயின் லாபிலேருந்து வெளியே வந்தாச்சு. இதுதான் வராண்டா. ஸோ அந்த மெயின் லாபிலேருந்து வெளியில் வந்துட்டேன். ஸோ லெஃப்ட் சைடு போனால் நம்ம மெயின் ரோடு போயிடலாம். மெயின் ரோடு கீழே போனால் பேஸ்மெண்ட் பார்க்கிங். ஸோ பார்க்கிங் காமிக்கிறேன் அடுத்தது. ஸோ இதுதான் அந்த பேட்ரி கார்ஸ். ஸோ இது வந்து உள்ளே போகிறதுக்கு. அப்புறம் மெயினில் வந்து மெயின் என்ட்ரன்ஸ் வரைக்கும் நீங்கள் வந்து அந்த வெளியில் போகிறதுல அந்த பேட்ரி கார் அதை யூஸ் பண்ணிக்கலாம். நேராக போனால் கடைசியில் அந்த என்ட்ர என்ட்ரன்ஸ் போயிடலாம், மெயின் என்ட்ரன்ஸ் போயிடலாம்.
பைக்குக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு ஃபார்ட்டி ருபீஸ்.
ஃபார்ட்டி ஆ
ஃபோர் வீலர் காருக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா. சரி, ஓகே, thanks. இந்த மாதிரி பார்க்கிங் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. ஸோ பார்க்கிங்லேருந்து இப்போ மேலே போகணும். மேலே போய்ட்டு எக்ஸிட் ஆகணும். இங்கே வந்து லிஃப்ட் லாபி இருக்குது. ஸோ லிஃப்ட் லாபி லிஃப்ட் வழியாக போயிடலாம். ஸோ இதான் வந்து லிஃப்ட் லாபி. இதெல்லாம் வந்து நல்லா இன்டர்நேஷ்னல் அந்த தரத்தில் வந்து பண்ணியிருக்காங்க, உலக தரத்தில் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை அப்படியே மக்களும் மெயின்டைன் பண்ணணும், அவங்களும் மெயின்டைன் பண்ணணும், நிர்வாகமும் இதை மெயின்டைன் பண்ணணும். இதே மாதிரியே புதுசாக இருக்கிற மாதிரி எப்போதுமே வச்சுக்கணும். மக்களும் வந்து அதுக்கு ஒத்துழைக்கணும். ஸோ கூட்டம் வர வர வந்து அசுத்தமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கோயம்பேடு எப்படி இருக்குது அதே மாதிரி. ஆனால் அதை மாதிரி ஆகாமல் பார்த்துக்கணும். <laughs> நம்ம நம்ம கையில் தான் இருக்குது.
Actually வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் தான் போனோம். நான் திரும்ப ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டேன், தப்பாக வந்துட்டேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா திரும்ப இந்த இந்த இடத்துக்கே வந்துட்டேன் மேலே. ஸோ கீழே போயிட்டு தான் எக்ஸிட் ஆகணும், வெளியே ஆகணும். ஸோ திரும்ப நான் கிரவுண்ட் ஃப்ளோர் போகிறேன். இங்கேருந்து தான் பேட்ரி கார் வந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க சர்வீஸு. நீங்கள் இப்படி மேலே அங்கேருந்து ஃப்ரண்ட்டில் நடந்து வந்துட்டிங்கன்னா ஸோ இங்கேருந்து நீங்கள் வந்து உள்ளே போகிறதுக்கு, பில்டிங் உள்ளே போகிறதுக்கு பேட்ரி கார் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம சிட்டி போகிறோம், வீட்டுக்கு போகணும். ஸோ சிட்டி பஸ் டெர்மினல் போகிறேன். பேஸ்மெண்ட் போயிட்டு திரும்ப மேலே ஏறணும் அங்கே.
சிட்டி பஸ்க்கெலாம் அப்படி தானே நேரா?
ஸோ ரைட் சைடு போனீங்கன்னா வந்து படிக்கட்டும் இருக்குது. ஸோ வந்து நம்ம லிஃப்ட்டில் போயிடலாம். திரும்ப பேஸ்மெண்ட் டூ வந்துட்டு திரும்ப பேஸ்மெண்ட் ஒன். இதான் வந்து M T C bus stand. So first வரும்போது இங்கே தான் வந்து இறங்கினேன். இப்போ திரும்ப வந்து இங்கேருந்து தான் பஸ் ஏறி வீட்டுக்கு போகணும். நான் இப்போதைக்கு பார்க்கும்போது அந்தளவுக்கு நிறைய பஸ்லாம் இல்லை இங்கே. லோக்கல் பஸ்ஸே வந்து கம்மியாக தான் இருக்குது. போக போக சர்வீசஸ் வந்து அதிகரிக்க வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. மெயின் டெர்மினஸ் போனோம்ல, அங்கேயும் பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக தான் இருக்குது. ஸோ இங்கேயும் பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக தான் இருக்குது. மேபி ஃப்யூச்சரில் வந்து இது வந்து கூட்டம் வந்து அதிகமாக வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது.
நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு பஸ் ஏறியாச்சு. ஓகே கைஸ், thanks for வாட்சிங். நம்ம சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இது வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நன்றி.